வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது பதிவாகும் மழை நாளை வரை தொடரும் வாய்ப்பு உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்துள்ளார்.
வரவிருக்கும் நாட்கள் இலங்கையை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமான வானிலை காலப்பகுதி என எச்சரித்தார். இலங்கையின் தென்மேற்கில் இருந்து 62 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வளிமண்டல சுழற்சி மேற்கு திசை நோக்கி நகர்ந்து காலியில் இருந்து 161 கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடலில் நிலை கொள்ளும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த அமைப்பு 26/11/2025 அன்று வலுப்பெற்று கிழக்கு நோக்கி நகர ஆரம்பித்து பின்னர் கிழக்கு கரையை அண்மிக்கும் போது சிறு புயலாக மாறக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளார். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்கள் 27 நவம்பர் முதல் மழை அதிகரிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் வெள்ளம், திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் வரவிருக்கும் நாட்களில் மேலும் அபாயம் அதிகரிக்கலாம் என்று அவர் தெரிவித்தார். தெற்கு, மேற்கு, கிழக்கு மற்றும் வடக்கு கடற்பகுதிகள் 23 முதல் 29 நவம்பர் வரை கடுமையாக கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் மீனவர்கள் இந்த காலத்தில் கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தினார். 25 நவம்பர் முதல் 2 டிசம்பர் வரை இலங்கையில் கனமழை, வெள்ளம், பலத்த காற்று போன்ற தீவிர வானிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடியதால் மக்கள் அதிக முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று பேராசிரியர் பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.